Hi, welcome to my plate videos. இன்றைக்கி ரொம்பவே உடம்புக்கு சத்தான ரொம்பவே டேஸ்டான சிகப்பரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வீட்டில் எல்லாருக்குமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கப் அளவுக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் அரிசியெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருக்கணும். அப்போ தான் கஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் வேகும். அது தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சின்னதாக நறுக்குனதை இது கூட சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் மொதல் தேங்காய் பால் மட்டும் சேர்த்துக்கிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை மட்டும் வடித்து எடுத்து வச்சிடலாம். இப்போ தேங்காய் பாலையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கஞ்சி செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கரில் நம்ம அரைச்சி வச்சுருந்த சிகப்பரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை நான் ஆன் பண்ணலை. மொதல் இந்த மாதிரி அரிசியெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆன் பண்ணோம். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் கழுவி ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒருக்க கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இது கூடவே உரிச்சி வச்சுருந்த பூண்டு, நான் பெரிய பல்லு பூண்டாக இருந்தனால கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கால் கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கிட்டதுக்கப்புறமா கஞ்சிக்கு தேவையான அளவு கல் உப்பு, நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒருக்க கலந்து விட்டுட்டு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. குக்கரை மூடி போட்டு மூடிட்டு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் மிதமான சூட்லேயே வேக வைக்கலாம். தம்மெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா திறந்து பாருங்கள். பொதுவாகவே சிகப்பரிசி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிடும். மிக்சியில் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கொர கொரப்பாக அரைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு குக்கரில் வேக வைக்கிற விசில் சவுண்டும் மாறுபடும். ஒருவேளை வேகாத மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னொரு விசில் கூட மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் இப்போ நல்லா நாலு விசிலுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒருக்க கலந்து விட்டுறலாம். ஒன்று போல் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விடலாம். நீங்கள் அப்படியே சுட சுட சாப்பிட்டிங்கன்னா தான் இந்த கஞ்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆற விட்டு சாப்பிட போகிறீங்க இல்லை கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா கொதி வர வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூண்டு நல்லா மசிச்சு விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்களாம் அதை எடுத்து போடாமல் அப்படியே சாப்பிடுவாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு மேஷர் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சாப்பிட்றப்ப அந்த பூண்டு எதுவுமே வாயில் தட்டுப்படாது, நல்லாயிருக்கும் கஞ்சி குடிக்கிறதுக்கு. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்ல, அப்படியே இந்த கஞ்சி குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. கஞ்சியை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேங்காய் பூ தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.